செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி குறித்து ஐ ஐ டி இயக்குநர் திரு காமக்கோட்டி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கவிருக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசினார் ஐ ஐ டி இயக்குநர் திரு காமக்கோட்டி. அவர் பேசுகையில்,
மகா கும்பு நடக்கிறது பிரயாக்ராஜ்ல, கிட்டத்தட்ட பல கோடி மக்கள் அதை அங்க வராங்க. அந்த சமயத்துல நிறைய தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க போகும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, தங்கி இத்தனை கூட்டத்தில் அவங்களுக்கு இது கிடைக்கிறதுங்கிறது இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால இந்த காசி தமிழ் சங்கமத்தை இந்த மகா கும்போட சேர்த்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு முன்னாடிலாம் நவம்பர் டிசம்பர் மாசத்துல பண்ணியிருந்தோம். மகா கும்பரத்தினால பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி மட்டும் இந்த காசி தமிழ் சங்கமத்தை நம்ம நடத்த போறோம். முதல் குரூப் வந்து பதிமூணாம் தேதி, பிப்ரவரி பதிமூணாம் தேதி இங்கேருந்து ட்ரெயின்ல கிளம்புறாங்க. ரெண்டு நாள் ட்ரெயின் ஜேர்னி, நாலு நாள் அங்க வாராணசி, பிரயாக்ராஜ், இது அயோத்தியா, அங்க நிறைய கல்ச்சரல் ப்ரோக்ராம், அகாடமிக் ப்ரோக்ராம்ஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி அவங்க சென்னைக்கு வருவாங்க. கிட்டத்தட்ட மொத்தம் எட்டு நாள் இந்த இங்கேருந்து கிளம்புறதுலேருந்து வர்றது மட்டும் டோட்டலா எட்டு நாள். இந்த வருஷம் வந்து வாராணசியில நமோ காட் அங்க வந்து எக்ஸிபிஷன், கல்ச்சரல் ப்ரோக்ராம் எல்லாம் நடக்க போறது. அதே மாதிரி பெனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில நிறைய அகாடமிக் ப்ரோக்ராம்ஸும் இதுல நடத்த போறோம். குறிப்பா இதுல ஐந்து கேட்டகரி மக்கள் போறாங்க. ஒன்னு வந்து ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், ரைட்டர்ஸ், அது ஒரு கேட்டகரி. அது மாதிரி ஃபார்மர்ஸ், உழவர்கள் அண்ட் ஆர்டிசன்ஸ், அது ஒரு கேட்டகரி. ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க, அப்புறம் ஸ்மால் சிறு தொழில் ஆண்டர்பிரினர்ஸ், அவங்க ஒரு கேட்டகரி. இந்த தடவை உமனுக்காக தனியா நாங்க ஒரு கேட்டகரி போட்டிருக்கோம். அதுல இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்ல இருக்கிறவங்க, இந்த முத்ரா லோன் பெனிஃபிஷரிஸ், அது மாதிரி இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு இது போட்டிருக்கோம். அதே மாதிரி start up, innovation, edu education technology, research இவங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு கேட்டகரி. இது மாதிரி அஞ்சு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில ஒவ்வொரு கேட்டகரியிலையும் இரநூறு இரநூறு இரநூத்தி ஆறு பேர் இங்கேருந்து அதுக்கு போறாங்க. அதே மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ்ல படிக்கும் தமிழ் மாணவர்கள், சென்ட்ரலி ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல படிக்கும் தமிழ் மாணவர்கள், அவங்க அந்த இன்ஸ்டிடியூஷன் ஆளுக்கு ஒன்னு ரெண்டு அது மாதிரி அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இருநூறு மாணவர்கள் அவங்க நேர காசிக்குள்ள வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க மற்ற பார்ட்ஸ் ஆஃப் இந்தியால இருந்து. இது மாதிரியா ஒரு அஞ்சு கேட்டகரி பிளஸ் இந்த ஸ்டூடெண்ட் இருநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இது மாதிரி அவங்க இந்த விசிட்ல இருக்காங்க. குறிப்பா இந்த தடவை நாங்க வந்து காசியை பத்தி ஒரு, அதாவது இந்த செலெக்ஷன் கிரைட்டீரியா ஒன்னு ரேண்டம் தான், ரேண்டம் அலோகேஷன். ஆனா அதுல ஒரு குவிஸ் வைக்க போறோம். காசி இந்த Central Institute for Classical Tamil, இந்த செம்மொழி தமிழாழ்வு மத்திய நிறுவனம், அவங்க வந்து இந்த தமிழர் மரபில் காசின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை இன்டர்நெட்ல நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம் அந்த சைட்லயே. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கம், நிறைய போட்டோலாம் இருக்கு, மொத்தம் இருபது பக்கம். இதை படிக்கணும். இதுல இதுல இருந்து ஒரு ஸ்மால் குவிஸ் வைக்க போறோம். அந்த குவிஸோட பர்ஃபார்மன்ஸும் இந்த ஒரு கிரைட்டீரியாவா இருக்கும் இதுல எடுத்துக்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த வருஷம் ஒரு தீமா நாங்க வந்து அகஸ்தியரை எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா அகஸ்தியர் வந்து நம்ம ஒரே பாரதம் உன்னத பாரதத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டா அவரை கூறலாம். ஏன்னா அவர் நார்த்லேருந்து சவுத் மட்டும் அவங்க வந்து ஃபுல்லா டிராவல்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ் இலக்கியம், தமிழ் கிராமருக்கு அவர் தான் ஆத்தர். அதே மாதிரி அவர் வந்து சித்தாக்கு அவர் தான் பண்ணியிருக்காரு நிறையா. அதாவது காசியில, வாராணசியில, இமாச்சல் பிரதேஷ்ல, இந்த சைடு அசாம்லேருந்து குஜராத், இது மாதிரி பல இடங்கள்ல அகஸ்தியரை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த ஒரே பாரதம் உன்னத பாரதத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டா அகஸ்தியர் இருக்கிறதுனால இந்த வருஷம் அகஸ்தியர் ரிலேட்டடா நாங்க வந்து ஒரு தீம் வச்சிருக்கோம். அதுக்கு வந்து நிறைய எக்ஸிபிஷன்ஸ்லாம் நடக்க போறது வாராணசியில. அங்க இருக்கிற அகஸ்தீஸ்வரர், இந்தியால இருக்கிற அத்தனை அகஸ்தீஸ்வரர் டெம்பிள், அதே மாதிரி கோவில்கள், அதே மாதிரி வெளிநாடுலயும் இருக்கிறது, அதை பத்தியான ஒரு தொகுப்பு ஒன்று பண்றோம். அது வந்து Indira Gandhi National Centre for Arts அவங்க பண்றாங்க. அதே மாதிரி அகஸ்தியரோட கான்ட்ரிபியூஷன் டு வேர்ல்டு ஹெல்த், அதுக்கு வந்து National Institute of Siddha Chennai அவங்க பண்றாங்க ஆயுஷும். அதே மாதிரி அகஸ்தியர்லேருந்து சுப்பிரமணிய பாரதி முட்டும் அவங்கள பத்தி உள்ள ஒரு கனெக்ஷன்ஸ் எப்படி அந்த சிவிலைசேஷன் வந்திருக்கு, அதை பற்றி டாடா கன்சல்டன்சி சர்வீஸ், ஜோஹோ, சாஸ்திரா அவங்க சேர்ந்து ஒன்று பண்றாங்க. அதே மாதிரி பிஐபி தமிழ்நாடு அவங்க வந்து the sages, scholars, scientist, social reformers of Tamil Nadu அதை அங்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி அப்புறம் சிஐசிடியில் multi dimensional facets of Agastya, அகஸ்தியரை பற்றி அவரோட பல கான்ட்ரிபியூஷன்ஸ் எப்படி அதை பற்றி பண்றாங்க. இது மாதிரி அகஸ்தியரை பற்றி நிறையா எக்ஸிபிஷன்ஸும் இந்த கேடிஎஸ்ல இருக்கு. ஐஐடி மெட்ராஸ் பொறுத்தவரையில் நாங்கள் வந்து ஒரு டெக்னாலஜி பார்ட்னர், அதாவது இவங்க ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த லாஜிஸ்டிக்ஸு அதெல்லாம் வந்து வெப்சைட் ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதையும் தவிர நாங்கள் அவங்களுக்கு சில க இந்த சில ப்ரோக்ராம்ஸ், டெக்னாலஜி ரிலேட்டட் ப்ரோக்ராம்ஸ் அதெல்லாம் நாங்கள் வந்து அவங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறோம். அந்த சைடு பெனாரஸ், இது வந்து தமிழ்நாடு சைடில், வாராணசி சைடில் பெனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி அவங்க நிறையா கோஆர்டினேஷன் அது இது பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரியாக மூணாவது கேடிஎஸ் இப்போ நடைபெற போகிறது. இதில் அஞ்சு ட்ரெயின் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர் இதுலேருந்து சென்னையிலேருந்து வாராணசி போக போகிறாங்க.
அவங்களுக்கு இந்த வருஷம் குறிப்பா ஒரு நாள் பிரயாக்ராஜ்ல தங்கி, அந்த டென்ட்ல தங்கி அவங்களுக்கு இந்த மகா கும்புல அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறோம்.
நாமக்கல் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அடுத்த பொன்னேரியில் பொங்கல் பண்டிகையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கி நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் முழுவீச்சில் செய்துள்ளனர். பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் தலைமை வகித்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தார். முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டி உறுதிமொழியை அனைவரும் உடன் வாசித்து ஏற்றுக்கொண்டனர். அப்போது ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கோவில் மாடுகள் வாடி வாசலில் இருந்து விடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து விடப்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் வாடி வாசலில் இருந்து சீறி பாய்ந்தன. காளைகளை அடக்குவதற்கு இளம் காளையர் தமது வீரத்தை வெளிப்படுத்தி களமாடியது பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தியது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் நாமக்கல், சேலம், ஆத்தூர், கெங்கவல்லி, திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐநூற்று அறுபது காளைகள் அழைத்து வரப்பட்டன. காளைகளை அடக்குவதற்கு நானூறு மாடுபிடி வீரர்கள் தங்கள் பெயர்களை பதிவு செய்து இப்போட்டியில் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாடுகளுக்கு மாடுபிடி வீரர்களுக்கும் வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் குத்துவிளக்கு, தங்கம், வெள்ளி, சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை முன்னிட்டு போட்டி நடத்துவதற்கான தடுப்பு வேலிகள், பாதுகாப்பு அம்சங்கள், பொதுமக்கள் அமரும் பார்வையாளர் மாடம், மேடைகள், ஜல்லிக்கட்டு காளைகளை அழைத்து வருவதற்குரிய பாதைகளுக்கான தடுப்புகள் அமைக்கப்பட்டன. ஜல்லிக்கட்டில் பங்கேற்ற காளைகள் அனைத்தும் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்களால் பரிசோதிக்கப்பட்டு உடற்கூறு தகுதிச் சான்று அளிக்கப்பட்டு மத்திய பிராணிகள் நலவாரிய அனுமதியுடன் போட்டியில் அனுமதிக்கப்பட்டன. இப்போட்டியின் போது காளைகள் மற்றும் வீரர்கள் காயமடைந்தால் உடனடியாக சிகிச்சை அளிக்க விளையாட்டு திடல் அருகே போதுமான மருந்துகள், கால்நடை மருத்துவர்கள், பணியாளர்கள் என எண்பது பேர் கொண்ட ஏழு மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டன. இரண்டு கால்நடைத்துறை அவசர சிகிச்சை ஊர்திகளும் ஈடுபடுத்தப்பட்டன. மேலும் பொது சுகாதாரத்துறை சார்பில் ஐந்து மருத்துவ குழுவில் தலா ஐந்து பேர் வீதம் இருபத்தைந்து மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவசர சிகிச்சை ஊர்தி மூன்று, நடமாடும் சிகிச்சை ஊர்தி மூன்று தயார் நிலையில் வைக்கப்பட்டன. காவல்துறை சார்பில் இரண்டு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், ஐந்து துணை காவல் கண்காணிப்பாளர்கள், பதினான்கு காவல் ஆய்வாளர்கள் உட்பட முன்னூத்தி எழுபத்தி ஏழு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். வாடிவாசல் மற்றும் காளைகள் ஓடுதளம், அவற்றை வாடிவாசலுக்கு அழைத்து வரும் வழி, மருத்துவ குழுவினரின் இருப்பிடம், போட்டியின் போது காயம் ஏற்படும் மாடுபிடி வீரர்களுக்கு சிகிச்சை அளிக்க சுகாதாரத்துறை மூலம் தற்காலிக மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டன. ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகளை எருமப்பட்டி ஜல்லிக்கட்டு விழா குழுவினர் மேற்கொண்டனர். நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பார்வையிட்டனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் தேசிய ஒற்றுமை பயணத்தின் ஒரு பகுதியாக நாகாலாந்து மற்றும் லடாக்கைச் சேர்ந்த மாணவர்கள் சந்தித்து உரையாடினர். நாட்டின் பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு ஸ்வமித்வா திட்டத்தின் கீழ் சொத்துரிமை அட்டைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வழங்கினார். ஊரகப் பகுதிகளை அதிகாரமளிக்க செய்யும் இந்த திட்டம் நில உரிமையை முறைப்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். குற்றவியல் விசாரணைகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே கையெழுத்தானதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.